கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கிறிஸ்தவ எழுப்புதல் தமிழ் திருச்சபையின் சார்பாக உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காணொலிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த 7வது மாதத்தை பார்க்க தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடந்த 6 மாதத்தை அவருடைய சுத்த கிருபையினால் கடந்து வர தேவன் நமக்கு உதவி செய்தார். இந்த 7வது மாதத்திலும் அவர் தம்முடைய கிருபையை நமக்கு கொடுத்து நம்ம நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் அவர் இருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மளை உற்சாகப்படுத்தி அந்த வார்த்தைகளை நம்மிடத்தில் நிறைவேற்றி நம்மளை நடத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த மாதமும் தேவன் நமக்கு வார்த்தைகளை கொடுத்து நம்மை உற்சாகப்படுத்த தேவன் விருப்பப்படுகிறார். இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம் மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்பதாய் தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு நாம் பயந்து நடப்போமானால், ஆமென், நீதியின் சூரியன் நம்மேல் உதிக்கும். அவர் செட்டுகளின் கீழே நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். கொழுத்த கன்றுகளைப் போல நாம் செழித்து வளர தேவன் நமக்கு இந்த மாதம் உதவி செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் இந்த மாதத்திலே கர்த்தருக்கு பிரியமாய் கர்த்தருக்கு பயந்து நாம் நடப்போமானால், ஆமென், சொல்லப்பட்ட இந்த 3 வாக்கு தத்தமும் தேவன் நம் மீது நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த காலத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. ஆமென். கர்த்தரை தேடுகிறதுக்கு ஜனங்கள் விருப்பப்படுகிறது இல்லை. கர்த்தருக்கு பிரியமாய் உண்மையாய் நடக்கிறதற்கு ஜனங்களுக்கு மனது இருக்கிறது இல்லை. ஆனால் அவருடைய நாமத்துக்கு நீங்களும் நானும் பயந்து நடப்போமானால், உண்மையாய் நாம் அவருக்கு பிரியமாய் நாம் இருப்போமானால், சொல்லப்பட்ட இந்த 3 வாக்கு தத்தத்தையும் தேவன் நமக்கு நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த நாட்கள் பொல்லாத நாட்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்புகிற நாட்களிலே நாம் வாழ்கிறோம். எங்கு பார்த்தாலும் யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் நாம் கேட்கிறோம்.
ஆமென். ஒரு சமாதானமான ஒரு நாட்களிலே நாம் வாழ்கிறது இல்லை. ஆமென். அன்பு தணிந்து போன நாட்களிலே நாம் இருக்கிறோம். தேவ பயமற்று ஜனங்கள் கிரியை செய்கிற நாட்களிலே நாம் இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட நாட்களிலே நாம் கர்த்தருக்கு பயந்து நாம் நடப்போமானால் இந்த நீதியின் சூரியன் நம்மேல் உதிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். யார் அந்த நீதியின் சூரியன்? 84ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், அவர்தான் நீதியுள்ள சூரியன். ஆமென். ஸ்தோத்திரம். நாம் ஆராதிக்கிற தேவன் ஒரு நீதியுள்ள தேவன். ஆமென். மனிதர்களிடத்தில் நமக்கு நீதி கிடைக்காது, மனிதர்களிடத்தில் நமக்கு அன்பு கிடைக்காது. ஆமென். ஆனால் நாம் கர்த்தருக்கு பயந்து, ஆமென், அவருக்கு உண்மையாய் நாம் நடப்போமானால் இந்த நீதியின் சூரியன் நம்மேல் உதிக்கும். ஆமென். அவர் நம்மேல் உதிக்கும் பொழுது நமக்கு மனிதர்கள் என்னதான் எதிர்த்து நின்றாலும் அவர் நமக்கு நீதி செய்கிறவராய் அவர் இருக்கிறார். அந்த 84ஆம் சங்கீதம் 11வது வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உத்தமமானவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். நாம் உத்தமமாய் உண்மையாய் அவரை தேடுவோமானால், கர்த்தருக்கு பயந்து நாம் நடப்போமானால் அவர் நமக்கு நன்மையை கொடுக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். இரண்டாவதாக வசனம் சொல்லுகிறது, அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அவருடைய செட்டைகளின் கீழ், அந்த நீதியின் சூரியனுடைய செட்டைகளின் கீழ், அந்த தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் நமக்கு ஆரோக்கியம் இருக்கும். ஒரு ஆரோக்கியமுள்ள ஒரு வாழ்வை தேவன் இந்த மாதத்தில் நமக்கு தருவார். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருக்கு பயந்து நாம் நடக்க வேண்டும். அவருடைய நாமத்துக்கு நாம் பயந்து நடக்க வேண்டும். நாம் எங்கு இருந்தாலும் அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் அவர் நம்மை காண்கிற தேவன் என்பதை அறிந்து நாம் பயந்து நாம் நடப்போமானால் நமக்கு தேவன் ஆரோக்கியத்தை தருவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயந்து உண்மை உள்ளவர்களாய் வேத வசனத்தின்படி நாம் நடப்போமானால் ஒரு கொழுத்த கன்றுகளைப் போல தேவன் வளர தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆமென். ஒரு செழுமையை நம்மால பார்க்க முடியும். அவருக்கு பயந்து நடந்தால், ஆமென், தேவன் நாம் கையிட்டு செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்கு தேவன் உண்மை உள்ளவராய் அவர் இருக்கிறார்.
அதனால நாம் கர்த்தருக்கு இந்த மாதத்திலே நாம் பயந்து நடப்போமானால் தேவன் நம்மை செழிக்க பண்ணுவதற்கு, நம்மளை விரிவடைய பண்ணுவதற்கு, வளரச் செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். இந்த வசனத்தை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே இந்த வேத வசனத்தை நிறைவேற்றுகிறதை உங்களால உணர்ந்து கொள்ள முடியும். ஆமென். ஸ்தோத்திரம். எங்கெல்லாம் நீங்க நெருக்கப்படுகிறீர்களோ, எங்கெல்லாம் உங்களுக்கு தேவைகள் அதிகமா இருக்கிறதோ, அந்த இடத்துலலாம் இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை உங்களால உணர முடியும். ஆமென். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த 7வது மாதத்திலும் கிருபையா எங்களை நீங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற தயவுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். 6 மாதங்களை நீங்க கடக்க பண்ணியிருக்கிறீங்க. இந்த 7வது மாதத்துல உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய பலத்துக்காக, உம்முடைய சுகத்துக்காக ஆண்டவரே உம்முடைய பாதத்துல நாங்க வந்து நிற்கிறோம் அப்பா. நீங்க கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காக நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே ஆண்டவரே, அதன் செட்டுகளின் கீழே ஆரோக்கியம் உண்டு என்று நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே. ஆமென். நீங்க கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக நாங்க உமக்கு நன்றி என்று சொல்லுகிற ராஜா. எங்கள் மீது ஆண்டவரே ஒரு நீதியின் சூரியன் இந்த மாதத்திலே உதிக்க போகிற தயவுக்காக நாங்க உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். இருளில் இருக்கிற ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேத வசனம் இந்த மாதத்திலே ஆண்டவரே நிறைவேறும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற எங்கள் மீது ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற எங்கள் மீது, உமக்கு முன்பதாக உத்தமமாய் ஆண்டவரே நடக்கிற எங்கள் மீது ஆண்டவரே நீதியின் சூரியன் உதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே எங்களுக்காக ஒரு நீதி செய்கிறவராய் ஆண்டவரே எங்களுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் இரக்கம் பாராட்டுகிற தேவன் ஆண்டவரே இந்த மாதத்திலே நீர் இறங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதன் செட்டுகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும் என்று சொன்னீங்களே, இந்த மாதத்திலே அந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய பலனை நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் ஆண்டவரே எனக்கு அந்த ஆரோக்கியம் வேணும், எனக்கு அந்த சுகம் வேணும், எனக்கு தேவனுடைய பலன் வேண்டும் என்று ஆண்டவரே என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் என் தேவன் ஒரு பரிபூர்ண சுகத்தை நீர் கட்டளையிடுகிற தயவுக்காக நன்றி என்று சொல்லுகிற ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க கொழுத்த கன்றுகளை போல நீங்க வளருவீர்கள் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, எவ்வளவோ ஜனங்கள் ஆண்டவரே தேவைகளோடு, கண்ணீரோடு, பிரச்சனைகளோடு ஆண்டவரே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே என்னோடு இணைந்து விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிற இந்த வார்த்தையை அறிக்கையிடுகிற ஒவ்வொருவருடைய தேவைகளையும் என் தேவனீர் பரத்திலிருந்து நீர் சந்திக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவருடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகிற தயவுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய மகிமை ஆண்டவரே அவர்களை மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய நடத்துதலை அவர்கள் இந்த மாதத்திலே ஆண்டவரே அவர்கள் உணர்வார்களாக. தேவனுடைய நடத்துதலை அவர்கள் அனுபவிப்பார்களாக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாக்கு தத்தத்தை அறிக்கையிடுகிற, இதை பிடித்துக் கொள்ளுகிற ஒவ்வொருவரையும் என் தேவநீர் கனப்படுத்தும்படியாய் அடிமை ஜெபிக்கிறேன். தேவனுடைய வார்த்தை நிலை பெறட்டும் ஆண்டவரே. தேவனுடைய வார்த்தை மகிமைப்படட்டும் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலமாய் ஜனங்களுக்கு முன்பதாக நீர் உயர்த்தப்படுகிற தயவுக்காக, மகிமைப்படுகிற தயவுக்காக, ஜனங்கள் இறுகமை பிடித்துக் கொள்கிற தயவுக்காக அடிமை நன்றி செலுத்துகிறேன். நீங்களே இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னோடு இணைந்து ஜெபித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். தேவ கிருபை இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.